கவலேலம கலர் பிரிண்ட் பண்ணுங்க அதுவும் மீத கொஞ்சเวลையில Epson EcoTank Printers இது வெறும் fabulous இது टोटली प्रिंट ஆபிள்ஸ் அனைத்து ஊடர நம்பர்லுக்கும் பத்திரம் நம்பர்த்துக்கு காலை வணக்கம் இந்த தடவை ஒரு வாரத்துக்கு முன்பு கோவை மாநகரபகுதியில் விமான நிலையத்துக்கு அருகிலே ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் காரில் பேசிக் பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கிக் கொண்டு புதற்குள் சென்று வாலியுன்கொடுமை செய்திருக்கின்றார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது இந்த நிகழ்வில் இருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமைகளுக்கு பாதுகாப்பு பாலியல் பாலி சர்வ சர்வசாதாரணம் நடக்கின்றது குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சமில்லாமல் காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் இருக்கிறது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது அதோடு நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவர்கள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டிருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி விட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள் இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது செல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஏற்பட்டிருக்கின்றன தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஒன்பது சிறுமைகள் பாலி வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார் அதற்கு நூற்றி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார் எவ்வளவு ஒரு மோசமான செயல் பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்தத்திற்கு திராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதிலிருந்து தெரிகிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு இருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இன்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது இப்படி கொடுமையான பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்ற வரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை கடந்த ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் மீது இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதேபோல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தமிழகத்தில் முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்திலும் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன் இந்த அரசு தங்களுக்கு தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு யூபிஎஸ்சிக்கு அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனால் அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு விரைவாக தமிழகத்திலே நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகும் இன்னும் அந்த பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கின்ற மத்திய யூபிஎஸ்சி மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்போ ஒரு தனிநபர் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்குது ஏன் இவ்வளவு குளறுபடி இந்த அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமிப்பதில் இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தில்தான் முறையாக சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறது எஸ்ஐ ஆர் அறிவிச்சிருக்குது சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காள இடம்பெற்றே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்கால் வாக்காளி இடம்பெற்றே இருக்குது இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐ பணி முக்கியம் எஸ்ஏஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற எஸ்ஐ ஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலர்றாங்க வதர்றாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் அலர்றாங்க என்னன்னே தெரியல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ அரசு அரச அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட ஒரு ஒப்படைக்கிறாங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் இப்போ அஞ்சு நாளில் கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூச்செலிப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் போய் வாக்களிக்கிறாங்க ஒரு மாதம் கொடுத்துருக்காங்க ஒரு பாகத்திற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளையும் கொடுத்துறலாம் அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பெய்யுள்ள அவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொடுக்கலாம் அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் தலைவர் கூட்டணி திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியில் இறந்தவர்கள்லாம் நீக்கக்கூடாது அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லா இருந்து வேறு இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தார் திருட்டு ஓட்டு போடுறது வசதி தேர்தல் போது இறந்தவர்கள் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க அது திமுக கைவந்த கால அதனாலதான் இவ்வளவு என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பி எல் எட்டு போட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல் எல் எட்டு போட்டுக்கிறோம் அவர்கள் வீடு வீடாக அந்த படிவித்துக் கொடுக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம் அதுக்கு முழு வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பதிவிக்க வைக்க வேண்டியதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்தவர் ஓட்டை நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்டில் புதுசாக குடி வந்திருக்கிறாரு ஆனால் ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர்கள் தொடர்ந்து இடம்பெற்று இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கல்ல ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரை கையும் கலமா பிடிச்சி எங்களுடைய கழக அமைப்பு செயலால் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை அவர் மீது வழக்கு போட்டார் பதினஞ்சு நாள் சிறையில் இருந்தார் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் எஸ் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது இதையெல்லாம் வேண்டும் என்றே திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் போகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க ஏன் அவர்களுக்கு பிஎல் ஒட்டு இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரருக்கு பிஎல் ஒட்டு இருக்கிறாங்க எனக்கு பல கட்சி ஒன்றாக இணைந்துதான் நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல் எட்டு கட்சி ஒரு அஞ்சு ஆறு கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சு ஆறு பேரும் பிஎல் எட்டு பெற்றிருப்பாங்க ஐந்து ஆறு பேரும் போங்க அதுல தவறு இருந்தா அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க அவர்கள் அதை சரி செய்வாங்க இதில் எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனா வேண்டுமென்ற திட்டமிட்டும் மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்துல பரப்பி வருவாங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காள் பட்டியல் வாக்காள் பட்டியல் இடம் பெற வேண்டும் தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த காரணத்திற்காக தான் இந்த இசையாரே நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா இருபத்தி ஆண்டுக்கு பிறகு தான் இப்போ வருது இன்னைக்கு உதாரணமா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்துடைய கட்டணம் முழுசு இடிச்சிட்டு இடிச்சுட்டாங்க இடிச்சு ஒரு வருஷாயும் அந்த வாக்காளியிலிருந்து வாக்காளர் இடம்பெறுது வாக்காளர் பெயர் இடம்பெற்றிருந்தது உடனே நாங்கள் மாவட்ட ஆட்சியர் போய் நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்க குடிசை மாற்று வாரியத்திற்கு வீடுல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எந்தவித நடவடிக்கை எடுக்கல இருக்கு இன்று வரை குடிசை மாற்று வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரியம் அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் வாக்காளி இருந்திருக்கிறது ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காளிருந்து விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களே வாக்காள்பட்டில் இடம்பெற வேண்டும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆமா ஏன்னா இதுல சில தவறான தகவலை திமுக பதிவு வச்சா சரி செய்யும் மக்களுக்கு ஏற்பட்டு பிரச்சனைய நாங்க உண்மை நிலையை எடுத்து சொல்றதுதான் அதுல இல்லைன்னா வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பாங்க என்ன அவளுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன ஏன் பதறாங்க ஏன் வளர்றாங்க உங்களை நம்பர் பற்றி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும் தெரியாத ஒண்ணுமே கிடையாது ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டு ஏதோ எதோ வந்தா ஆர்வம் இருந்தால் மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையே பறி போயிரும் என்ற ஒரு தவறான செய்தி பரப்பிட்டு இது பரப்பண்டனத்துக்குரியது பல முறை இந்த எஸ்ஆர் பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு இதுக்கு முந்தி அப்பெல்லாம் பதற திரு ஸ்டாலின் அவர்கள் பதறத்துக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காள இடம்பெற்றுகிட்ட வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே தள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது எஸ் வந்துவிட்டார் அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவதூறு செய்தி பரப்பி வர்றாங்க ஆமாம் நிறைய போயிட்டு இருக்கிறாங்க சில இடத்துல படிவத்தை அப்படியே ஒட்டுமொத்தமாக வாங்கிக்கிறாங்க அதே நாங்கள் அதுதான் நாளைக்கு நீதிமன்றம் வரும்போது அதையெல்லாம் நாங்கள் கருத்து தெரிவிப்போம் ஆக கூடிய பணி அந்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவர்கள் தான் அந்த வாக்காளர் படிவத்தை கொடுக்க அதே போல பிறகு அந்த பீலோ தான் அதை பெற வேணும் இல்லாவிட்டால் இது உண்மையாக ஒரு பட்டியல் தயாரிக்க முடியாது வேணும் திட்டமிட்டு திட்டமிட்டு வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை திமுக வாக்களிக்க சரியா செஞ்சிருவாங்க வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் இருந்தா அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி அந்த தலைமையில் கொடுக்க மாட்டாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க பட்டியல் இடம்பெறாத போயிடும் இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேசுறேன் எங்கள் கட்சிக்கு மட்டும் ஆதரவாக பேசல உண்மையான வாக்காளி தயார் பண்ணுவாங்க ஆகவே பிஎல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி எல் இருக்காங்க அவர்கள்தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை இந்த வாக்காளருக்கு கொடுக்கணும் அதில் பூர்த்தி செஞ்ச பிறகு அந்த அவர்கள் தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க வேண்டும் விடுக்கிறது வந்து அவர்கள் எப்பொழுதுமே வருடம் குறிப்பிட்ட காலத்துல சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறதுல இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிச்சாரு இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதி இல்லை ஜிஎஸ்டி பிடிச்சிப்பாங்க பதினெட்டு பர்சன்ட் பிடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வழங்குன்னு சொன்னாங்க இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கல நான் தான் நான் ரெண்டு நாளைக்கு இந்திய டூட்டெல்லாம் கொடுத்துருக்கேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று கொடுத்துருக்கிறேன் இன்னும் அதுக்கு முடியாது பதில் வரல அதிமுக மகன் மருமகனுடைய தலையீடுகள் இருக்கு ஒரு நாளாவது வந்து நீங்க பாத்துக்கிங்களா கோவில ஒரு நாளாவது வந்து நீங்க பாத்துக்கிங்களா இது வரைக்கும் யாராவது சொல்லிருக்கங்களா இங்கிருந்து பிரிஞ்சு பல பேர் அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்கிறாங்க அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா அவருக்கு ஒருவேளை குட்ரே கண்டுபிடிக்க முடியல இந்த குட்ரே சொல்லி எடப்பாடி திட்டமிட்டு ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பரவாயில்ல அதை விட்டுட்டு சம்மதம் இல்லாத பேசறதுதான் சிறுபலைத்தனம் நல்லா புரியுதுங்களா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு இருக்குதான் அதைத்தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அதிமுக அதைத்தான் பார்க்குது இப்போ கூட என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சரி உதயநிதி ஸ்டாலின்னு சொல்கிறாங்க எங்கள் ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம் இது வரைக்கும் பல பேட்டியில் கொடுத்துருக்குறாங்க அதிமுக ஆட்சியில் இன்ன குறைன்னு சொல்கிறாங்களா சொல்லவே முடியாது பாரத ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்ட வைத்து விட்டா பாரதிய ஜனதாவோட அதிமுக விட்டது பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியிலே இருக்கு இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவாக எங்களுடைய கூட்டணியில் முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அண்ணா அதிமுகவும்ும் ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித் அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பார ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைச்சிருக்கிறது இந்த கூட்டணிக்கு திமுக தான் தலைமை தாங்கும் அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய முதல் வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவாக உங்க கூடத்தில் வந்திருக்குது எல்லா பத்திரிகையும் வந்துட்டு ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி இருக்கிறீங்க இது சரியல்ல திமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க இங்க ஆட்சி அமைக்குது எங்கள் கூட்டணியில அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சங்க அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது தானே செய்யறதுக்கு அவ்வளவு அவது இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல மக்கள் கொதிச்சு போயிருக்கிறார்கள் விவசாயிகளாகட்டும் வியாபாரிகளாகட்டும் தொழிலாளர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா ஒண்ணுமே கிடையாது அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களாட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார் உங்க மேம்பாளர் யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம் நல்லா உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர் அத்தனை கூட நண்பர் இருக்கிற பத்திரிகை நண்பர் நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் பணி முறை முடிவு பெற்று விட்டது ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட கட்ட பணின்னு இருக்குது அது நில எடுக்கணும் அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்க இருக்கிற கேபிள் வகைகள்லாம் மாற்றி எடுக்கணும் குடிநீர் குழாய்கள் மாற்றி அமைக்க வேண்டும் அங்க இருக்கின்ற மின்கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் முதல்கட்ட பணியே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும் சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு ஆயிரும் அப்படி இருந்தவங்க கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது ஆட்சிக்கு வந்தவர் ஒரு கிடப்பிலேயே ரெண்டு வருஷம் பணியே செய்யணும் அத்தனை ஊடக நம்பர் பார்த்து இங்க தெரியும் இப்போ வேக வேகமா செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க பச்சை பொய் இங்க கோவை மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது திமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியா இருந்தது ஆட்சி மாற்றம் பிறகு இவர்கள் அந்த பணியை செய்கிறாங்க எங்க ஆட்சியை தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம் பாலத்தை திறந்திருப்போம் அது மட்டும் இல்ல இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார் நிதியே ஒதுக்கல நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்ல தமிழகத்தில் இந்தியாவுல எங்கேயுமே கிடையாது சார் அதெல்லாம் விட்டுருங்க அதெல்லாம் முடிஞ்சு போனது சார் அது முடிஞ்சு போனது அதை பத்தி ஏன் பேசுறீங்க பேச வேண்டிய அவசியம் எங்களுப்பி சார் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி கிளறீங்க உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும் இன்னைக்கு நைட்டு இரவு அதை பேச வேணும் ஊடகத்தில் ஒரு உறுப்பான செய்தி வேணும் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்ல அதனால எந்த பயனும் இல்லை முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி பேசாதீங்க உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்க வேண்டாம் இதையெல்லாம் முடிஞ்சு போய்விட்டது சிறப்பாக செயல்பட்டு இருக்குது திட்டப்பட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு அதுக்கு நீங்க கேள்வி கேட்டு தயவு செய்து இந்த கேள்வி எல்லாம் இதோட விட்டுருங்க அன்பு கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு பேசுகின்ற பேச்சு எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுவது அது இயல்பு எல்லா கட்சியிலுமே நடக்கும் இந்த கட்சியில் மட்டும் இல்ல எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க காங்கிரஸ் இப்ப பேசுறது இல்லையா திமுக கிட்ட எங்களுக்கு ஆட்சியில் பங்குவேன்னு கேக்குறாங்க திமுக கொடுக்க மாட்டது ஆக அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு கட்சியுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லா கட்சியுமே முன்னெடுதா செயல்படுத்துது நிறைய தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நிறைய தொழிலாளர் ஈர்த்ததா சொல்றாங்க ஆனால் இந்த நான்கு வருஷத்துல எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் தமிழக அரசு தரப்புல அறிவிக்கல எப்படி பார்க்குறேன் நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன் வெள்ள பேப்பரோ காட்டினேன் இதுதான் அவருடைய பதில் வெள்ளைய ஒரு பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் இளைஞர்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலில் ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு நிதி வந்திருக்குது எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கேட்டா வெள்ள பேப்பர் ஏற்றுறாரு என்ன பதில் சொல்ல முடியும் அரசாங்கத்துக்கிட்டதான் எல்லா புள்ளி ஊர்ல இருக்குது எங்ககிட்ட கிடையாது அதை மட்டும் இல்லை இந்த ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து அவர் பேட்டி வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு போடப்பட்டதாகவும் அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்படும் சொல்றாங்க எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்படும் சொன்னா சுமார் இருபத்தி லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கோம் எங்க வேலை கிடைச்சது கோயம்புத்தூர் எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது அத்தனையும் பொய் ஏன்னா வெள்ள பேப்பரை காட்டினார்ல அதுதான் உண்மை எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு சென்றுட்டாங்க அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறைகளும் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு உள்ளாட்சி துறையில இந்த குடியுரிமை வடிவாழ் வாரத்திலிருந்து அங்க பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை வரைக்கும் அது முழுமையான விளக்கு கிடைக்கவே இல்லை அதே போல மதுரை மாநகராட்சியில் சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது ஆக இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்குது அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க அதுல அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேண்டும் திமுக ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்ட செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டுட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள் ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது சார் எல்லாமே அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அறியாமல் தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்தில் நாங்கள் பேச்சு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேர்தலுக்கு அருகாமையில் குறுகிய காலத்தில் தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தலுக்கு நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி அனைவருக்கும் நன்றி